ஐயா வணக்கம்ங்க. இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கிளாங்குண்டல் கிராமம் கக்குவாக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல வந்து இது அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு பேருன்னு பார்த்தீங்கன்னா பித்ருலிங்கேஸ்வரன் அப்படின்னு வச்சுருக்குறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்னோர்கள் வழிபாட்டுக்காகவே இந்த திருக்கோயில் வந்து அமைச்சு வேலை நடந்துகிட்ருக்குது. ஏன் முன்னோர்கள் வழிபாட்டுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற கலியுகத்தில் ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் பெற்றவங்களை பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஓரமாக ஒரு ஓலை குடிசையில் வச்சு அவங்களுக்கு சரியாக சாப்பாடு கூட இல்லாமல் எந்த வசதியும் இல்லாமல் அமைச்சு நிறையா நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நம்ம ஏரியாவில் நிறைய இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு திருக்கோயில் வந்து என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதுக்காகவே இந்த கோயில் அமைக்கிறோம். அவங்களாம் பார்க்கணும். அப்படி இருக்கிறவங்கள வந்து இப்போ நம்ம சொந்த இடத்துலையே வந்து பார்த்தீங்கன்னா முதியோர்கள் அமைக்கிறதுக்கான வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த திருப்பணி கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்கு வர்றவங்க எல்லோரும் கல்வெட்டில் வந்து அன்பளிப்பு போடுவாங்க. நான் ரெண்டு லட்சம் கொடுத்துருக்குறேன், அஞ்சு லட்சம் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி அன்பளிப்பு போடுவாங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி போடுறதில்ல. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த யுகத்தில் இன்னுமே நடந்துகிட்ருக்கு. போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு, நம்ம விவசாயிகள் வந்து இல்லை விவசாயம்னு கிடையாது, எல்லாருமே பொலிக்கல்ல பிடுங்கி நடுறவ, வேலியை தள்ளி போடுறவ, அடுத்தவன் பொண்டாட்டி மேலே ஆசைப்படுறவ, அடுத்தவன் பணம் காசுக்கு ஆசைப்படுறவ, தாலி அக்கிறவ, செயின் அக்கிறவ, வழிப்பறி பண்ணுறவ, இல்லை மன அமைதி இல்லாமல் தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் நாங்கள் அந்தெல்லாம் கல்வெட்டில் வந்து எழுத போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்கு வர்றவங்க காசோ பணமோ எதுவுமே உள்ளே கொண்டு வரக்கூடாது, பணத்தை பற்றி நினைக்கக்கூடாது. நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு அத்தனை விஷயத்தையும் பல ஆயிரம் வருஷமாக கட்டி காத்த விஷயத்தை பூரா நம்ம ஒரு முப்பது வருஷத்தில் அழைச்சிட்டோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பணம் தான் பெருசு, பணத்தை நோக்கி எல்லாரும் பயணிக்கிறாங்க. அது தவறான பயணம். நம் முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு என்ன உண்டு பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்கன்னா, இயற்கையை வந்து பாதுகாக்கிறதுக்கு என்ன என்னென்ன பண்ண முடியுமோ அவங்க எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. அதை நம்ம வந்து ஒரு முப்பது வருஷத்தில் அழிச்சிட்டோம். மரத்தை வெட்டுறது, பனை மரத்தை வெட்டுறது, இயற்கையை அழிக்கிறது, எல்லா விஷயத்தையும் அழிச்சிட்டு நம்மளுக்கு பணம் மட்டும்தான் பெருசு அப்படின்னு சொல்லி நினச்சி வாழ்ந்துட்டுருக்கோம். விவசாயம் கெட்டு போச்சு. விவசாயம் பூரா மருந்து. அந்த மருந்து மருந்து வந்து விவச உணவுப் பொருளே வந்து விஷமாயிருச்சு. டெய்லி வந்து சாப்பிட்றது வந்து விஷத்தை சாப்பிட்றோம், ஸ்லோ பாய்சன் மாதிரி. டெய்லி ஸ்லோ பாய்சன் எப்படி நம்ம சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் எல்லா உணவு, காய்கறியும் சரி, அரிசியும் சரி, பருப்பு சரி, சர்க்கரையிலேருந்து எல்லாமே விஷம். விவசாயம் கெட்டு போச்சு. இதெல்லாம் நீ திருத்துறது வந்து எப்படி திருத்த போகிறோன்னு தெரியல. நாடே வந்து கெட்டு போச்சு, கலியுகத்தை நோக்கி போயிட்டுருக்குது. மக்கள் வந்து என்னால் முடிஞ்சது இந்த திருக்கோயிலுக்கு வர்றவங்க வந்து இப்படித்தான் வாழணும், முன்னோர்கள் வந்து நம்ம செஞ்சு வச்சது வந்து மறக்க வேண்டாம், அவங்களுடைய வழிமுறையை வழிகாட்டுதல் படி எப்படி நடக்கணும், வாழ்க்கை பயணம் எப்படி தொடங்கணும், எப்படி போகணும், திருமணம் எப்படி பண்ணணும், குடும்பம் எப்படி நடத்தணும், பேரம்பேத்தியில் எப்படி வளர்த்தணும், மகன் மகள் எப்படி வளர்த்தணும், பணத்து மேலே ஆசைப்படக்கூடாது, நல்ல வாழ்க்கை வாழ்ந்து வாழ கற்றுக்கணும், நல்ல வழிமுறைகள், நல்ல படிப்பு, நல்ல ஒழுக்கம், இதெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வர்றவங்க வந்து கண்டிப்பாக அது செய்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதை நினச்சி தான் அதெல்லாம் கட்டிகிட்டு இருக்கேன், திருப்பணி செஞ்சிட்ருக்குறேங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க கலியுகத்தில். பணம் இருந்தால் போதும், பெற்றவங்க தேவையில்லை, சொந்த பந்தம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, ஒழுக்கம் கெட்டு போச்சு. கல்வி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்வியில் ஒரு இதுக்காக அப்படி ஜாலிக்காக போய் படிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்துட்டு இருக்குது. இயற்கை வந்து அதனுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் என்ன கேட்டுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்கள்கிட்ட பெற்றவங்களை வந்து கைவிடாதீங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கோடி கோடியாக சம்பாதிங்க, பெற்றவங்க அப்பா அம்மா இல்லாமல் நீங்கள் வந்து எந்த விதத்துலையும் வர முடியாது. அதுதான் உண்மை. அவங்கள வந்து கைவிடாதீங்க, நல்லபடியாக பார்த்துக்குங்க. குழந்தைகளை நல்ல நல்ல முறையாக அவங்கள வளர்த்துங்க, நல்ல வழியில் காமிங்க. அதே அதே வந்து பெரிய விஷயம். இயற்கையை அழிக்காதீங்க, இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு பாருங்கள். முன்னோர்கள் வந்து அத்தனையும் நமக்கு சொல்லிக் கொடு சொல்லிக் கொடுத்த விஷயம்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. நான் கையெடுத்து கும்பிட்றேன், பெற்றவங்களுக்கு மட்டும் கைவிட்டு பத்து கோடி ரூபா போட்டு வீடு கட்டி வச்சுட்டு கடைசியில் அவங்க ஓலை குடிசையில் வாழ வச்சிடாதீங்க, முதியோர் இல்லத்துக்கு கொண்டு விட்டுறாதீங்க, அனாதை இல்லத்துக்கு கொண்டு விட்டுறாதீங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.